Titanic model X L double X L நூற்றி இருபது ரூபா. ஜிப் மாடலு இது நூற்றி இருபது தான். எம்ப்ராய்டிங் மாடலு இது நூற்றி இருபது தான். எல்லாமே நூற்றி இருபது தான். இது எல்லாமே இரநூறுவா தான். ஃபேன்சி நெக்கு, இதுலேயும் ஃபேன்சி நெக்கு, ஜிப்பு, டைட்டானிக் எல்லாமே வரும். குவாலிட்டி நல்லா பக்கா குவாலிட்டி இருக்கும். டாப்பு இது வந்து நம்மகிட்ட அறுபது ரூபா தான் ஆவரேஜாக. இது நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. அது கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. சைஸ் வந்து ஒரே சைஸ், ஃப்ரீ சைஸ் தான் உங்களுக்கு. டிசைன் நிறைய வருது, பட்டன் மாடல் வரும். எல்லாத்தையும் கை வரும், கை இல்லாமல் வராது, கையோட தான் வரும். வணக்கம். இப்போ நம்ம கடை பேர் வந்து Oviya traders. நம்ம Oviya traders எங்கே இருக்குன்னா மதுரை விளக்குத்தூண் பகுதியில் நவபாத்கானா தெருவில் இருக்குது. இப்போ நம்ம வந்து தீபாவளிக்குன்னு வந்து என்ன ஆஃபர் போட்டிருக்கோம்னா, நம்ம ஹோல்சேல் ரேட்லேருந்தே nighty, inskirt, leggings, Patiala, ladies three fourth, gents எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு நம்மகிட்ட nighty எண்பது ரூபாலேருந்து இருக்குது. அது வந்து நம்ம இப்போ வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இதே நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் எடுத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மினிமம் எடுத்தாலும் நம்ம ஆன்லைனில் கொடுக்க முடியும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எண்பது ரூபாய்க்கே நீங்கள் ஒரு பீஸ் எண்பது ரூபாய்க்கே ஹோல்சேல் ரேட்டே வாங்கிக்கலாம். வாங்க இப்போ இப்போதைக்கு ஒன்று ஒன்றா இப்போ பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த எண்பது ரூபா nighty நம்ம சொல்லியிருந்தோம். அந்த nighty இப்போ நம்ம காம் காமிக்கிறோம் பாருங்கள். இது சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்குது. இது எல்லா சைஸும் உங்களுக்கு ஆவரேஜ் எண்பது ரூபா தான் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா டிசைன் வரும், கலர்ஸ் நிறைய வரும். கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், பத்து கலர் வரும், பதினஞ்சு கலர்ஸ் வரும். உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் என்ன பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு எண்பது ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய ஆளுக்குரிய nighty எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி இருபது ரூபா தான் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே ஒரே ரேட்டு. இதுலேயே நிறைய டிசைன் வருது, நிறைய மாடல் வருது. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். இதுலேயே கலர் இது வேணும்னா இருக்குது பாருங்கள். கலர்ஸ் நிறைய இருக்குது. பத்து இருபது கலர் வரும், நிறைய வரும், நிறைய டிசைன் வரும், ஜிப்பு வரும், டாட்டிங் வரும், எல்லாமே வரும். இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் குவாலிட்டி, அதாவது ஒரு இரநூறுவா ரேஞ்சு வரும். இது இது நல்லா கொஞ்சம் ஃபேன்சியாக வரும், ஃபேன்சி கலர் வரும். இது அதே மாதிரி எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும். ரெண்டு சைஸும் ஒரே ரேட்டு தான். இதுலேயும் கலர்ஸ் நிறைய வரும், காமிக்கிறேன் பாருங்கள். கலர் டிசைன் நிறைய இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நூற்றி இருபது ரேஞ்சு உள்ள nighty கலெக்ஷன் பார்க்குறோம் பாருங்கள். இது Titanic model X L double X L நூற்றி இருபது ரூபா. இதுவும் டைட்டானிக் மாடலு, இது நூற்றி இருபது தான். இது ஜிப் மாடலு, இது நூற்றி இருபது தான். இது எம்ப்ராய்டிங் மாடலு, இது நூற்றி இருபது தான். பாருங்கள், கலர்ஸும் உங்களுக்கு நிறைய வரும். இது ஃபேன்சி நெக்கு, இது நூற்றி இருபது தான். இதுவும் ஃபேன்சி நெக்கு, கலர்ஸ் பாருங்கள். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நூற்றி இருபது.
இன்னும் நிறைய இருக்குது. பியூர் காட்டன் தான். குவாலிட்டியும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்கும்னு நினச்சி நீங்கள் குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அப்போது கம்பெனி கேஸ் பிராண்டு கம்பெனி தான். லைட்டு டார்க்கு எல்லாமே இருக்குங்க. வந்து உங்கள் மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே நூற்றி இருபது தான். பார்த்துக்கோங்க. எல்லாம் இப்போ டிசைன் நிறைய டிசைன் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா ரேஞ்ச் உள்ள நைட்டி கலெக்ஷன் பார்ப்போம். இது அதே மாதிரி ஜிப்பு மாடலு, கம்பெனி பிராண்டு தான். நிறைய டிசைன் வருது. இது எல்லாமே இரநூறுவா தான். இந்த ஃபேன்சி நெக்கு, இதுலேயும் ஃபேன்சி நெக்கு, ஜிப்பு, டைட்டானிக் எல்லாமே வரும். பார்த்துக்கோங்க, நிறைய கலர்ஸ் வருது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபேன்சி ஜிப்பு, எம்ப்ராய்டிங்கு, இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் வரும் சைஸு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் தான் அந்த ரேட் சொல்கிறேன். எங்கேயும் அந்த ரேட்டில் உங்களுக்கு கிடைக்காது. குவாலிட்டி நல்லா பக்கா குவாலிட்டி இருக்கும். காட்டன் தான், எல்லாமே பியூர் காட்டன் தான். இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. நல்லா இன்னும் கொஞ்சம் ஹெவி கிளாத் இது. அடுத்து பார்க்க போகிறது வந்து லேடிஸ் நைட் ட்ரெஸ்ஸு. சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல். இது வந்து ஆவரேஜாக வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இதில் பீஸ் பார்த்தோம்னா கலர்ஸ் நிறைய வரும். இதில் சும்மா உங்களுக்கு நான் சாம்பிள்ஸ் தான் கலர்ஸ் காமிக்கிறேன். நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கிடைக்கும். சாம்பிளுக்கு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய கலர்ஸ் வரும். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். ஒயிட் இருக்குது, ரோஸ் இருக்குது, லாவெண்டர் இருக்குது, ரெட்டு இருக்குது, ஸ்கின் கலர் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது, ராயல் ப்ளூ கலர் இருக்குது. இது சும்மா சாம்பிளுக்கு தான் நம்ம உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நேரில் வந்தீங்கன்னா நிறைய பீஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கலாம், பிடிச்ச சைஸும் எடுத்துக்கலாம். நம்ம பார்க்குற வந்து இன்ஸ்கர்ட்டுங்க. inskart ஏழு பாட்டு இருக்குது, எட்டு பாட்டு இருக்குது. இது வந்து மூணு பீஸ் வாங்கினீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. மூணு பீஸ் வாங்கினீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. நல்லா குவாலிட்டி, சிங்க் ஆகாது, நல்லா கலரும் போகாது உங்களுக்கு. ஓவர்லாக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கிட்ட வந்து எம்ப்ராய்டிங் inskart இருக்குது, நூற்றி எண்பது ரூபா. அடுத்து நம்ம பார்க்கும்போது வந்து ladies three fourth plain model ஒன்று இருக்குது. அப்போ பட்டர்ஃப்ளை மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக வந்து நூறுரூவா வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கலர்ஸ் வரும் உங்கள்கிட்ட. சாம்பிள் கலர்ஸ் நிறைய இருக்குது, பார்த்துக்கோங்க. என்ன கலர் வேணாலும் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான், ஒரே சைஸ் தான். அப்போ வந்து கீழே வந்து கிரிப் மாடலு, லேடிஸ்க்கே rip grip model, L X L double X L. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வரும். இது கலர்ஸ் உங்களுக்கு நிறைய வரும். இது உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கிட்ஸ் பேண்ட்டு, சின்ன குழந்தைங்க ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் பேண்ட்டு பா பார்க்குறோம். இது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா வரும். பிளைன் இருக்குது, பிரிண்ட் இருக்குது. இதுலேயும் இதே மாதிரி நிறைய கலர்ஸ் வரும். நேரில் வந்தீங்கன்னா நான் பார்த்து எடுத்துக்கலாம். இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ்க்குரிய ஓவர் கோட்டு. இது வந்து எல்லு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஆவரேஜாக உங்களுக்கு நூறுரூவா தான் வரும். இதுலேயே நிறைய நிறைய கலர்ஸ் வருது. உங்களுக்கு பிடிச்ச கலர் இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேபியோடைய பாபா சூட்டு. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு நிறைய டிசைன் வருது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸோடைய டாப்பு. இது வந்து நம்மகிட்ட அறுபது ரூபா தான் ஆவரேஜாக. இது நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. அது கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். சைஸ் வந்து ஒரே சைஸ், ஃப்ரீ சைஸ் தான் உங்களுக்கு. டிசைன் நிறைய வருது, பட்டன் மாடல் வரும். எல்லாத்தையும் நமக்கு கை வரும், கை இல்லாமல் வராது, கையோட தான் வரும். ஃப்ளவர் பிரிண்ட் வரும், செக்குடு வரும், ஒரே சைஸ் தான். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் இன்னர் வேர் நிறைய இருக்குங்க, பார்த்துக்கோங்க. பிரேசியரு, ஜிம்மிஸு, பேண்டிஸு நிறைய இருக்குது. எல்லாமே பிராண்டட் தான் பார்த்துக்கோங்க. பிரின்சி, மாச்சோ, காரைக்கோட், ஸ்வேதா, அப்போ விசாலி கம்பெனி நிறைய இருக்குது. இப்போ நம்மகிட்ட வந்து இப்போ அடுத்து வந்து நம்ம பாய்ஸு மென்ஸுக்குரிய three fourth bermudas track pant வச்சுருக்கோம். அதை பாருங்கள், நம்மகிட்ட அவ்வளோ இது இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது நம்மகிட்ட. Track pant, bermudas, three fourth நிறைய இருக்குது. நிறைய கலர்ஸும் இருக்குது. செக்குடு இருக்குது, பிளைன் இருக்குது, டிசைன் இருக்குது. அது இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஒன்று ஒன்றா கலெக்ஷன் பார்ப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா boys three fourth S M L. இது வந்து ஆவரேஜாக உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் வரும். இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸ் இருக்குது நிறையா. நிறைய டிசைன் இருக்குது, வேறு டிசைன் இருக்குது. டிசைன் பாருங்கள், இதில் டிசைன் வருது. இதுவும் ஆவரேஜ் உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் எல்லாமே. எஸ் எம் எல் சைஸ் மூணு சைஸும் வருது இதில். எல்லாமே அது ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு. நிறைய கலர்ஸ் வருதுங்க. பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பெர்முடாஸு. இது பெர்முடாஸ் வந்து S M L X L double X வரைக்கும் வருது. ஆவரேஜாக உங்களுக்கு வந்து அறுபது ரூபா தான். இதில் வந்து பிளைனு செக்குடு ரெண்டுமே வருது. இதுலேயும் கலர்ஸ் நிறைய வரும். பிளைனு இந்த செக்குடு நிறைய வரும் கலர்ஸு. இது பிளைன் பிளைன் உள்ள கலரு. வந்து பாய்ஸ் கூடிய ட்ராக் பேண்ட்டு. இது வந்து எஸ்எம்எல் ஆவரேஜாக உங்களுக்கு எண்பது ரூபா தான் வரும். இது அதேமாதிரி கலர்ஸ் நிறைய வரும். கலர்ஸ் பாருங்கள், அது நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து மென்ஸுக்குரிய செக்குடு பேண்ட்டு. இது S M L X L double X L triple X வரைக்கும் வருது. இது ஆவரேஜாக வந்து நூறுரூவா உங்களுக்கு. இது உங்கள் கலர்ஸ் நிறைய வரும். கலர்ஸ் பார்த்தாங்க நிறைய இருக்குது. பாய்ஸ் டிஷர்ட்டு இது எஸ் எம் எல் எக்ஸ்எல். இது உங்கள் ஆவரேஜாக எழுபது ரூபா தான் வரும். இதுலேயே கலர்ஸ் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வரும். கலர்ஸ் பார்த்துங்க. எஸ் எம் எல் எக்ஸ்எல்ங்க எல்லாமே உங்களுக்கு எழுபது ரூபா தான். என்ன சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அது போக ப பசங்களுடைய செட் ஐட்டம் டி ஷர்ட்டும் த்ரீ ஃபோர்த் சேர்ந்து வரும். டி ஷர்ட்டு த்ரீ ஃபோர்த்து மூணு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் வரும். மூணு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் வரும். இது வந்து உங்களுக்கு ஆவரேஜாக நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும். கலர்ஸ் அதே மாதிரி இதுலேயே நிறைய கலர்ஸ் வருது பார்த்தோங்க. இது பெரிய சைஸ் வரும்போது நூற்றி எழுபது ரூபா வரும் உங்களுக்கு. சின்ன சைஸு நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து பெரிய ஆளுக்குரிய ட்ராக் பேண்ட்டு, பனியன் colour track pant, pure cotton தான். இது வந்து உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா தான். ஒரே சைஸ் தான் வரும். எக்ஸல் சைஸ் மட்டும்தான் வரும். இதில் வந்து பிரிண்ட் மட்டும் மாறும், கலர் மாறும். இது குவாலிட்டி நல்லா பக்கா குவாலிட்டிங்க. பிரிண்டட் மாடல் தான். இது மென்ஸுக்குரிய ட்ராக் பேண்ட்டு. கீழே ரிப் வச்சதும் இருக்குது, ரிப் இல்லாமலே இருக்குது. இது ரெண்டுமே உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா தான். ஒரே சைஸ் தான், எக்ஸல் மட்டும் தான் வரும். இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் வந்து வரும், நிறைய வரும். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த பாலிகிளாத் பெர்முடாஸு எக்ஸல் மட்டும் நூறுரூவா தான் வரும். பிரிண்டட் மாடலு, முன்னாடி பிரிண்ட் இருக்கும், பின்னாடி வந்து பிளைனாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் மாதிரி இந்த போட்டுக்கலாம். இதுலேயே கலர்ஸ் நிறைய வரும். இதுவும் சைஸ் உங்களுக்கு ஒரே சைஸ் தான். வந்து பெர்முடாஸு பெர்முடாஸ் அதே மாதிரி நிறைய இருக்குது. இது உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும். எல்லாமே டிசைன் வேறு வேறு டிசைன் தான். உங்கள்கிட்ட சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறேன். எல்லாமே பா ரெண்டு பாக்கெட்லேயே ஜிப்பு வரும், நல்ல குவாலிட்டியும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வேஷ்டி பண்ணுறோம். வேஷ்டி வந்து உங்கள்கிட்ட நாலு முழம் நம்மகிட்ட நிறைய இருக்குது. இது வந்து ஸ்டா ரேட் வந்து ஆவரேஜாக நூற்றி முப்பது ரூபா தான். இதில் வந்து நமக்கு கோல்டு ஜரிகை இருக்குது. அப்போது கலர் பார்டர் நிறைய இருக்குது. அப்போது நம்ம சில்வர் பராமஸ் இருக்குது. கலர் பார்டர் நிறைய ஒயிட்டு, பிளாக்கு, ப்ளூ, மஞ்சள், பச்சை, ரெட்டு எல்லாம் நிறைய இருக்குது. அப்போ நம்ம லேடிஸ் லெக்கின்ஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த லெக்கின்ஸ் பாருங்கள், எல்லாமே இது வந்து ஃபோர் வே கிளாத்து தான். இது வந்து உங்களுக்கு ஆவரேஜாக த்ரீ பீஸ் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் காமிக்க பாருங்கள்.
இவ்வளோ கலர் இருக்குது பார்த்துங்க. எல்லா கலரும் நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மூணு பீஸ் ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். நம்ம வந்து ஆல்ரெடி இன்னர்ஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஃபுல்லாமே நம்ம தான் இன்னர்ஸ் சப்ளை கொடுக்குறோம். அதான் நம்மகிட்ட ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்மளுடைய சில்ட்ரன் சட்டி டாயிலேருந்து நிறைய வருது. நல்ல கம் கம்பெனி பிராண்டட் தான். இது சில்ட்ரன் சட்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது, சைஸ்லேயே இருக்குது. அதில் வந்து ட்ரங்க்ஸ், பெரிய பெரிய ட்ரங்க்ஸ் வந்து நூற்றி இருபதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அதே போல் பனியன், ஒயிட் பனியன் வந்து எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் இருக்குது. இதுலேயே கலர்ஸும் வருது. அப்போ லேடிஸ் ஜிம்மிஸ் ஜிம்மிஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அப்போ பேண்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிளைன் பிரிண்ட், ஐஓஇ எல்லாமே இருக்குது. இது வந்து த்ரீ பீஸ் இரநூறுபா தான் வரும், ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து இருக்குது. அப்போது நம்ம சாரீஸ் ஷாப் தனியாக பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஃப்ளைபர்டு கம்பெனி ஐட்டம் தான். நல்லா குவாலிட்டியும் இருக்குது, நிறைய இருக்குது. இதில் நிறைய கலர்ஸும் வரும் உங்களுக்கு. இது எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வருது சைஸு. பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பூமர் இருக்குது, ஆனந்த் இருக்குது, பூமர்ஸ் இருக்குது, செல்சியா இருக்குது, வைக்கிங் இருக்குது, பிர்த்திவி இருக்குது. எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு பிராண்டட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து பத்து பர்சன்ட் கம்மி பண்ணியே நாங்கள் கொடுத்துருவோம், சிங்கிள் பீஸ் எடுத்தாலும். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நான் வந்து உங்கள்கிட்ட இன்னர்ஸ் வந்து ஹோல்சேல் நான் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம், சவுத் ஃபுல்லாக கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய பிராண்டு இருக்குது. பிருத்திவி இருக்குது, ஆனந்த் இருக்குது, செல்சியா இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன் நிறைய இருக்குது. டைலா ரெட் இருக்குது, ரெட் ஜோன் இருக்குது, வைக்கிங் இருக்குது, ருக்கிங் இருக்குது, கிளிக்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாமே நாங்கள் ஹோல்சேல் தான், ஹோல்சேல் டீலர் தான் ஃபுல்லாமே. பூமர் இருக்குது பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாமே நாங்கள் ஹோல்சேல் பண்ணுறோங்க. ஹோல்சேலே வந்து நீங்கள் எடு எடுங்க, உங்களுக்கு நல்லா ரே ரேட்டு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பிராண்டும் நீங்கள் பார்த்து பா பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே நாங்கள் ஹோல்சேல் தான் பண்ணுறோம், ஹோல்சேல் டீலர் தான் ஃபுல்லாமே. நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எப்போ கேட்டாலும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிட்டு போயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சாமி காமிச்சா பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒன் சைல் இருக்குது, ரீட்டைல் இருக்குது. ஒரு பீஸ் நேரில் வந்தீங்கன்னா ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இதே நீங்கள் ஆன்லைனில் எடுத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மினிமம் எடுக்கணும். ஆனால் நைட்டி இன்ஸ்கர்ட்டு நீங்கள் நாலு அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா நாங்கள் ஆன்லைன்லேயே அதை கொடுத்து விட்ருவோம். இப்போ வந்து உங்கள் நம்ம கடை அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்குத்தூண், விளக்குத்தூணில் நீங்கள் எங்கன்னா ஏக்காமது ஏக்காமது சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஜூட்டிசன் சந்து வரும். அதுலேருந்து ரெண்டாவது கடை நம்ம கடை Oviya traders. அவங்க அந்த அட்ரஸ் தெரியலன்னா கீழே நம்பர் இருக்கும், என் நம்பரு. அந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா லொக்கேஷன் நாங்களே உங்களுக்கு போட்டு விட்ருவோம். இல்லையா நாங்களே எங்கள் ஸ்டாஃப் யாராச்சும் சொல்லி உங்களை கூட்டிட்டு வந்து காமிச்சு விட்ருவோம். நன்றி, வணக்கம்.